மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலையோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னிக்கி பண்ணலாம் எல்லும் ஜலமாக வச்சிருந்து பார்க்கறதுலாம் தீர்த்த விடணும் வேற ஒன்றும் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லாம் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷ பித்திருக்கள் ஆசீர்வெலாம் பதிப்பு கொடுக்கணும் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரியம் வந்துனா எல்லா விதமான காரியங்களும் சக்ஸஸ் ஆகும் நமஹ என்னம நமஹ கோவிந்தாய நமஹ கேசவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா காலங்கள் நின்று போட்டுக்கணும் கட்டவில்ல கையில் நண்டு போட்டுக்கணும் பவித்திரத்தை போட்டுக்கணும் விஷ்ணம் சரிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியேன் சர்வவின உபசாந்தயே ஓம் பூ ஓம் புவா ஓம் சுவா ஓம் மஹா ஓம் ஜன ஓம் தபா ओम सत्यम ओम तच्छ विदुरवरेन्यम भगो देवस्य दीमिह दीयो योना प्रशोदया ओम आपह जोतिरया अमृतमर्मम भव भवसुरो अमोवाश्र नमस्से हृदय श्री परमेश्वरः प्रीत्यर्थम अपवित्रः पवित्रोवा सर्वावस्थां गतो बिवा यस्मरेत् पुण्डरीकाक्षं सभाष्या अभ्यन्तरशुचिः मानसं वासिकं पापं कार्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबो भि असंशयः श्रीराम राम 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 तिथिर्विष्णुः सदाभारः नक्षत्रम् उष्णरेव च योगश्च करणम् सर्वं विष्णुमाय जगति श्रीगोविन्द गोविन्द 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 अद्य श्रीभगवतः महापुरषा से उष्णराज प्रवर्तम से हद ब्रह्मण द्वितीय भ्राह शेदराकशस्वतरे अष्टाशति कलियुगे प्रथम पादे जंबूद्वीपे भारतवर्षे भरतखंडे मेरो दक्षिणे पार्शे शहाब्दे वर्तमाने व्यवकारि के प्रभादी सख्यासरा मध्ये विश्वासुनावत्सरे தஷிணாயனை பரிஷரதோ கன்யா மாசே கிருஷ்ணபட்சே த்ரோதசியம் புண்ணியதிதௌ வாசர பிருகுவாசர நட்சத்திர ஆசிலேஷநா ஒம்பது இருபத்தாறு மணி மட்டும் ஆசிரேஷா அதுக்கப்புறம் சித்த யோக கரஜ கரண கரஜகரணம் புண்ணியத்தீவு பூண்ட இடம் பண்ணிக்கணும் கோத்திராணம் அசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது பிதபிதாம பிரபுதாமம் தாயார் உள்ள மட்டும் விது பித்பிதாமி பிது பிரவிதாமகீனாம் தாயார் இல்லாத சொல்லும் பிதாமி பிதுபிதாமி பிது பிரவிதாமகீன தாயார் இல்லாதவர் வந்து மாதபிதாமி பிரவிதாமகீனாம் அம்மா நாட்டுக்கு கோத்திரம் சொல்லிக்கணும் சபத்னிக அசுருதிர ஆதித்ய சுரூபானாம் सपत्निकता मतुबा मतु प्रबितामान उभयवंश पतृण अक्षय तृप्त कन्यागद्या सब तरी आषाढ़युक्त सगर्माल श्राधम सकारुकर्गदयुद्दीश्य વક્ષીમહા શ્રધ્ધર્પણ રૂપે અદ્યાશ્યે દર્પદનપૂર્ણ કૈયારિકણ અબુ વસ્પ્યા અપવિત્ર પવિત્રો વા સર્વાસ્થા ગોભિવા સ્ફલે કુડલીકાક્ષ સભાખ્ય અભ્યંતરસુ યલ્લી જાંબા મેળ ચલિખો ભોર્ભ સુવાહ ભોર્ભ સુવાહ ભોર્ભ સુવાહ நான் மூணு மூணு ஆறு தர்பம் க கிழக்கு நொடியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம ஆற்றுல நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணாங்கன்னா ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூர்ச்சத்துலையும் ஒவ்வொரு ஆபாரணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆபாரணம் பண்ணுறது சில சிலத்தில் வழக்கம் சில பேராத்துக்கு அந்த மா மாதா மகவர்க்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில ஆற்றுல வந்து இப்போ நீத்தருக்கா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலாம் ஒரே கூட்டத்துல வர்க்கத்தை ஆவாகனம் பண்ணிவிட்டு தனியா ஆவாஹனம் பண்ணணும் அதனால எல்லா கையில எடுத்துக்கோதா தத்தாத்யம் பிரவிணே நியச்சத சர்வீரம் அபாமஹே உசந்த சமிதிஹி உஷன் உஷதாவே அபிஷேகத்து முதல் கூர்ச்ச சொல்லணும் அஸ்வின் கூர்ச்சே பிதபிதாம பிரபிதாமகான் பிதாமகி பிது அம்மா இல்லைன்னா பிதாமகி சொல்லணும் அம்மா இல்லைன்னா மாதபிதாமி பிரபிதாமி சொல்லணும் அம்மா இருந்தா பிதாமகி பிது பிதாமி பிது பிரபிதாமி சொல்லணும் சபத் அந்த கோத்தல சொல்லிக்கணும் சபத்னிக மாதாமஹ மாதப்பிதாமஹ மாது பிரபிதாமகான் அஸ்வின் கூர்ச்சே ஆயந்துனஹ ஆய்ந்துன சோம்யாசஹ அக்னஸ்வார பதிவான அஸ்மி சுதையா மதந்து அதிபரன் அஸ்மன் பித்தரினி எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்து இன்னொரு குருச்சல ஆய ஏதபித்தர சோமிய சா கம்பீரே பதி பூர்ணேபி தத்தியம் திரவிணே பதிலம் உசந்தஸ்வா हवामहे उशंताहे उष्न् उषद पिछे अर्थ अस्कर्च वर्गद्यवर्गदेन आवाहिया सकारुण्यकर्गद हिदमाधनम सकाराधन स्वाथिता இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார் நீ பண்ணுறது சில அவா அவா வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு ரெண்டு வர்க்கத்திலே பிச்சுட்டு ஆவாகனம் பண்ணிவிட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் கார்ணியை பிச்சில் ஆவாகனம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவள் எப்படி சௌகரியமா சம்பிரதாயமா பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆச்சல் எப்படி பண்ணா முன்னாடி தாத்தா பெரியவா எல்லாரும் எப்படி பண்ணி பார்த்துட்டு பண்ணணும் கணக்கா வேற ஒன்னே அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமா அந்த கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாதி கோத்திரணும் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்போ பாரத்வாஜி கோத்திரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரேன் வசர் பியாமின்னு எள்ளி ஜனமா கட்டவர வழியாக விடணும் அதனால் மூணு நடை சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனகா ருத்ர ரூபான் பிதாமகான் சுதாமஸ்தர் பையாமி மூணு நட ஜல்ல ஜென்ம விடணும் பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீராம சர்மனகா ஆதித்ய ரூபான் பிரபிதாமகான் சுதாமஸ்தர் பெய்யாமி பாரத்வாதி கோத்ராஹ அலமேருதாக வசுரூபாக மாத்திரே சுதாமஸ்தற்பையாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேனு இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரதாஜ் கோத்ராஹ பிது ருத்வரூபாக பிதாமகி சுதாமஸ்தர் பயாமி பாரதாஜ் கோத்ரா மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக பிரபிதாமகி சுதாமஸ்தர் பையாமி அம்மா அம்மா இருந்தாலும்னா என்ன சொல்லணும்னா பாரதாஜ் கோத்ரா லட்சுமிதாக வசுரூபாக

शिव सुगोदरा श्री कृष्ण शर्मा महा रुद्र रुबान माधु पिता महान सदा वसरपयामि अमाडा साता बेरे शिव सुगोदरा श्री राम आदि चिरुवान माधु प्रविदा महान सदा वसरपयामि शिव सुगोदरा अमाडा म अलमेरुदा वसुरुवा माधमही सुरा वसरपयामि शिव सुगोदरा सुबलक्षवीदा रुद्र மாது பிதாமகி சுதாம் சிவ சிவத்து ராமலட்சுமிதா ஆதி திருவாக மாது பிரவிதாமகி சுதாம்சர் பையாமி அப்புறம் வந்து இவ்வளோ ஆற்றப்போனா அத்தை அத்தையா இருந்தா அத்தை பேர் சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு அப்பாவோட கோத்திரத்துக்கு அத்தை எல்லாம் பேரு அவருக்கு பேரை சொல்லி பண்ணணும் இல்லைன்னா அவ கோத்திரம் தெரிஞ்சா அந்த கோத்திரத்தை பண்ணி பண்ணணும் కౌణిని గోత్ర కౌణ్యని గోత్రా అలమేరుదా పిచ్చి భగినీ సుదామే అనే మూడు నేర జలవిడో కౌణినీ గోత్రా శ్రీరామ శర్మ పిచ్చి భగినీ భర్తు సుదామే అదకప్పు గోత్రం అదే అప్పా ఉంగ గోత్రం భారద్వాజీ గోత్రం అప్పవో అన్న ఇల్లన్న అవేరు చెంది భారద్వాజీ గోత్రాన్ శ్రీ కృష్ణ శర్మన பித்ருவியா ஜெயஷ பித்ருவியன் சுதாமஸ்தர் பஐ ஹாமி பித்ருவியன்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம் தாத்தாவோட கூட பண்ணாலும் இருக்கலாம் அவா பிள்ளை இருந்தால் அவா பண்ணுவா இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு மூத்தா தாள இருந்ததுன்னா சபத் பாரத்வாரி கோத்திரம் பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திரம் சுதாமஸ்தர் பையாமி அப்படி மாத்திரைக்கு முன்னாடி பண்ணுங்க சபத்தினி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திர போடணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிழந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் அவள் அவள் பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாத அண்ணன் அம்மாவோட கூட பிறந்த தம்பி அண்ணா இவாளுக்கெல்லாம் பேர் அவெல்லாம் இல்லைன்னா அவாளு தர்ப்பணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாஜி அவள் கவுண்டின்னு கோத்தலாம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுவதாம சர் மாத்துளம் சுதாசம் மூணு நட பண்ணணும் அப்புறம் மாத்துலாணி இல்லைன்னா அவள் இல்லைன்னா ஆள் இல்லைன்னு மாத்துளாணி மாதாணி சுதாம சர்பயாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படியா இல்லைன்னா அவருக்கு பண்ணணும் மாத்துலாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவர்லாம் பெயர் பண்ணணும் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் ஆறு பேர் கவுத்த இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமாதிரி சிவரசு கோத்திரணும் சிவரசு கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேன்னு சுதாம சர்பயாமி அனுப்பி பராத்திரின்னு விட்டுறணும் ஜாலத்துக்கு இளைஞரணும் இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் செஞ்சாலும் யாரும் பிரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லைன்னா அவள் பேரெல்லாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானும் பிராமண சல்மான சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் தத்தத் கோத்ரானு தத்தத் சல்மான யார் பிரின்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து நம்ம தத்தத் கோத்ரானு तत्त्व सर्मना हा वसु वसु सुरुवान सर्वाने कार्य निबित्रुन सदामसर पर्यामी तत्त्व गोत्रान तत्त्व सुरुवान वसु वसु सुरुवान सर्वाने कार्य निबित्रुन सदामसर पर्यामी तत्त्व गोत्रान तत्त्व सर्मना हा वसु वसु सुरुवान पित्रविया महतुलादीन सर्वार सर्गत भैया अवशिष्ठान कार्य निबित्रुन ஊர்ஜம் வந்தி அமிர்தம் பருதம் எல்லி ஜலமா நிறைய சொப்பு ஜலத்தை விடணும் நிறைய அவளுக்கு தீர்த்தம்தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் மாதிரி வச்சுட்டு சாமத்து சொல்லணும் শুক্রিত মনোষ বিষে বিশ্ব রাধি রক্ষা கா ஹரி சி ஆ ஆஹே சீரன் மனச ஜன திருபரிய த குணோதே நெல் நே ஜாங்கோயி அதோ மதம் ஜானே தா சா ஊஹோ வாட்டு பிரதட்சணம் பண்ணணும் சாம்பாரத்தை சுத்தியில இல்லை விட்டா சேர்த்தா விட்டாரு

பார்கஸ்வத்திய பாரத்வாஜ ஸ்ரீயாசேய பிரபலாவித பாரத்வாஜோத்ல ஸ்ரீகிருஷ்ணிபோ சொல்லி நமஸ்காரம் பண்ணணும் உக்காண்டு என்ன பண்ணிண்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதராக சோம்யாச கம்பீரே பதி பூர்ணேபி தாத் திரவிணே பதிரம் நியச்சத உசந்தஸ்வ ஹவாஹே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிஷே அர்த்தவே அமது கூர்ச்சாத் சகாருணிக்குத்ரேணா பிரதிஷ்டமி ரெண்டு கூர்ச்சது எல்லாம் போடணும் தீர்த்த போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும் பிடிச்சிட்டு கைல வச்சு எல்லாமே விடணும் ஏஷா நமாதா நப்த நபு நானிய திசை திருத்தி மாயாந்து மயசை குஷோதகை திருப்பியத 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 பூனவளம் நேர போட்டுன்ட்டு ஆச்சம அச்சுதா நம ஆனந்தாய நமவிந்தாய நம கேசவாராயண மாதவோவிந்த விஷ்ணு மதுசூதன त्रिविक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभा दामोदरा